எப்படி அந்த விடுதலை பெற்றுக்கொள்வது? மறுபடியும் அந்த வசனம் வாசிப்போம். 50:14 சங்கீதம்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னதமான தேவனுக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. முதலாவது ஸ்தோத்திர பலியிடு, ரெண்டாவது உன் பொருத்தனைகளை செலுத்தி கூப்பிடு. ஆபத்தான சூழ்நிலை, ஒரு விடுதலை வேணும், ஒரு அற்புதம் நடக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஸ்தோத்திர பலியிட்டு பொருத்தனைகளை செலுத்தி என்னை கூப்பிடு. பொருத்தனை செலுத்தினாதான் அவர் அற்புதம் செய்வாரா? அது உங்க விருப்பம். பொருத்தனை செலுத்தாமலும் விசுவாசத்தோடு கூப்பிடலாம். பொருத்தனை செலுத்தி கூப்பிடும் போது உங்களுடைய ஜெபத்துக்கு ஒரு வல்லமை சேரும். என் ஆண்டவர் பார்ப்பா, நான் உனக்கு விடுதலை கொடுத்தா, இவனுக்கு ஒரு அற்புதம் செய்தா, இந்த குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்தா, இவங்க என்னுடைய ராஜ்யத்திற்கு பிரயோஜனமாக இருப்பாங்க. அவங்க சுயநலமாய் வாழ்வதற்கே கேட்கல, என்னை மகிமைப்படுத்த, என் விருப்பத்தை நிறைவேற்ற இவங்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஆண்டவர் அதை அறிந்து கொள்ளும் போது உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி அவர் தூண்டப்படுவார். 1 சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் அன்னாள் குழந்தை இல்லை, நிந்தை, பரிகாசம், நெருக்கம், உள்ள காயப்பட்டு ரொம்ப பாதிப்பு, சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பாள். ஒரு நாள் யோசிக்கிறா, எவ்வளோ நாள் நான் இப்படி அழுதுகிட்டே இருக்க போறேன்? தன்னுடைய கூடாரத்தில் கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாள். சாப்பிட மனம் இல்லை, அழுது கொண்டே இருந்தாள். கணவரிடத்தில் கண்ணீர், எப்பவும் அழுது கொண்டே இருப்பாள். ஏதாவது அற்புதம் நடந்துச்சா? இல்லை. எத்தனை வருஷம் அவள் அழுது கொண்டிருந்தால் தெரியாது. பல வருஷம் தன்னை நினைத்து, தன் காரியத்தை நினைத்து, தன் நிந்தைகளை நினைத்து தனக்காக அழுது கொண்டிருந்தாள். பதில் வரல, அற்புதம் நடக்கல. ஒரு நாள் அவள் யோசிக்கிறா, நான் இப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்த என்ன பிரயோஜனம்? நான் தேவ சமத்துக்கு போறேன், ஆண்டவரிடத்துல போகிறேன், அவரிடத்துல போய் என் கண்ணீரை சிந்துகிறேன். எழுந்து புறப்பட்டு சீலோவிலே அந்த தேவனுடைய கூடாரம், தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிற கூடாரம் அங்கு வந்தாள். போய் முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு அழுதாள். இதுவரைக்கும் படுக்கையில கண்ணீரை நனைத்து கொண்டிருந்தாள். இப்பதான் ஆண்டவருடைய பாதத்தில் வந்திருக்கிறாள்.
இதுக்கு முன்னால தன்னை நினைத்து தனக்காக அழுது கொண்டிருந்தாள். நான் என்ன பாவம் செய்தேன், நான் யார் எனக்கு தீமை செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், அப்படி சுய பரிதாபம் அவளுக்குள்ளே உண்டாகி அழுது கொண்டிருந்தாள். இப்பதான் முதல் முறையாய் தேவ சமூகத்துக்கு வருகிறாள். நான் ஆண்டவரிடத்துல கண்ணீர் வடிப்பேன். அப்படி வரும்போது ஒரு பொருத்தனை பண்ணுகிறாள். 1 சாமுவேல் 1:11 வாசிங்க.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
அன்னாள் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறா பாருங்க. ஒரே ஒரு ஆண் குழந்தை நீங்க கொடுங்க, அது உங்களுக்கே தந்துடுறேன். அப்ப எதுக்கு இவ்வளவு கண்ணீர் ஜெபம்? என்னை நிந்திக்கிறாங்க, மலடி என்று பரிகாசமா பேசுறாங்க, குழந்தை இல்லாதவள் என்று புறக்கணிக்கிறாங்க, காயப்படுத்துறாங்க. அதுதான் என்னை பாதிக்குது. அது மாறினா போதும். அந்த நிந்தையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், அந்த பரிகாசத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும். இவள் குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியற்றவள் என்று பரிகாசம் பண்ணி ஏளனம் பண்றாங்களே, அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைத்தால் போதும். ஆண்டவரே, 2 குழந்தையை கொடுங்க, ஒன்றை உங்களுக்கு தர்றேன், ஒன்றை நான் வளர்த்துக்கிறேன், அப்படி கேட்கல. அவருடைய ஜெபம் பாருங்க. ஆண்டவரே, ஒரு ஆண் பிள்ளையை தாரும், குறிப்பா கேட்கிறாள். என்ன பெண் பிள்ளையை கொண்டு வந்து ஊழியத்துக்கு விட முடியாது. அந்த காலத்துல ஆண்கள் தான் தேவாலயத்தில் ஊழியம் செய்ய முடியும். இப்போ பெண் பிள்ளைகளை ஊழியம் செய்யறாங்க அருமையா. அந்த காலத்துல ஆண்கள் தான் ஊழியம் செய்ய முடியும். அதனால குறிப்பா சொல்லுகிறார், ஒரு ஆண் பிள்ளையை தாரும், அதை உமக்கே நான் தந்துருவேன், நசரேயனாக நான் ஒப்பு கொடுக்கிறேன், தலையில சவரகன் கத்தி படுவதில்லை, உமக்கு தந்துடுறேன். என்னை குறித்து பேசுறவங்க வாயெல்லாம் அடைக்கப்பட்டு விடும். அந்த நிந்தைகளை பரியாசத்தை கேட்டு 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 நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும். ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டார். அவருடைய பொருத்தனையில சுயநலம் இல்லை. அவருடைய பொருத்தனையில தேவனுடைய ஒரு திட்டம் நிறைவேறும்படியான காரியம் இருக்கிறது. அந்த பொருத்தனை ஜெபம் தேவனுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியான ஒரு பொருத்தனை. இன்னைக்கு நம்ம என்ன பொருத்தனை பண்றோம்? இயேசுவே, நீங்க சுகம் கொடுத்துட்டா நான் மேடையில் போய் சாட்சி சொல்லிடுறேன், நீர் எனக்கு அற்புதம் செய்துட்டா திறப்பின் வாசல் அன்னைக்கு சாட்சி சொல்லிடுறேன். இதனால ஏதாவது நமக்கு செலவு இருக்குதா?
செலவில்லாத பொருத்தனை செய்யறதுல நம்ம தான் கில்லாடிகள். செலவே கிடையாதுல்ல. சாட்சி சொல்லிடுறேன். திறப்பின் வாசல் ஜெபத்தில் எத்தனை பேர் சாட்சி சொல்ல முடியும்? ஒரு 15-20 பேர். நூற்றுக்கணக்காக வந்தால் எப்படி எல்லாருக்கும் டைம் இருக்கும், வந்து சண்டை போடுவாங்க. நான் பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், சாட்சி சொல்லுவேன், நீ பொருத்தனை பண்ணியிருக்க சொல்லுவேன். தெருவில் போய் சொல்லுங்க, பக்கத்து வீட்டாருக்கு சொல்லுங்க, வேலை செய்கிற இடத்துல சொல்லுங்க. மைக்கில் தான் சாட்சி சொல்லணுமா? நீங்க பார்க்கிற மக்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நம்ம கஷ்டம் இல்லாம பாதுகாப்பா இருக்கிற மாதிரி பொருத்தனை, செலவு பண்ணாத ஒரு பொருத்தனை. என்ன காசு கொடுக்க வேண்டியதில்லை, செலவு இல்லை, மைக்கில் பிடிச்சி சொன்னா போதும், நான் பொருத்தனை பண்ணேன். இதனால ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு என்ன பிரயோஜனம்? இப்போ நான் ஜெபமலையெல்லாம் சொன்னேன், சும்மா அந்த மைக்கு பிடிச்சி இலவசமாக நீங்கள் ஒரு செலவே இல்லாமல் பொருத்தனை பண்ணிட்டு போறீங்க. பொருத்தனை பண்ணுன்னா ஆண்டவர் 10 பைபிள் வாங்கி உம்மை அறியாதவங்களுக்கு நான் கொடுக்குறேன், உம்முடைய வசனத்தை அவங்களுக்கு நான் விதைக்கிறேன். அது ஒரு செலவு இருக்குது, தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். ஒரு 10 பேருக்கு பைபிள் போகுதில்லை, நான் ஒரு 1000 ட்ராக்ஸ் பிரிண்ட் பண்ணி ஒரு 1000 பேருக்கு நான் கொடுக்குறேன், கைப்பருதி கொடுக்குறேன். அல்லது 1000 கைப்பருதி காசு கொடுத்து வாங்கி ஒரு 1000 பேருக்கு போய் கொடுக்குறேன். அதுல தேவ திட்டம் நிறைவேறுகிறது. சுவிசேஷத்தை அறிவிக்கிற தேவ திட்டம், அதுல ஒரு செலவு இருக்கிறது. நான் ஒரு தேவாலயம் கட்டி கொடுக்கிற வட இந்தியாவில், அங்கே தேவனுடைய நாம மகிமைப்படுகிற தேவ திட்டம் நிறைவேறுகிறது. ஒரு மிஷினரியை பொறுப்படுத்த நான் தாங்குகிறேன். அதுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பி மிஷினரியை தாங்குகிற ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் செய்யுங்க. அது தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுகிறது. இன்னொரு பொருத்தனருக்கு ஈஸி. ஆண்டவரை சர்ச்சில் ஃபேன் வாங்கி போட்டுறேன், ஃபேனில் பெயர் எழுதி வந்துடுறது, ஃபேமிலி பேரான், குடும்ப பேரை எழுதி போட்டுறது. அங்கே ஏற்கனவே நிறைய ஃபேன் இருக்குது, இதை போடணும்னா இன்னொருத்தருடைய ஃபேனை கழட்டணும். அவங்க சொல்லுவாங்க, நான் என் குடும்பம் போட்ட ஃபேனை கழட்டக்கூடாது. என்ன பொருத்தனை பண்ணுகிறோம்? தேவன் அதையும் கவனிப்பார். பெருமைக்காக பொருத்தனை பண்றீங்களா? சபையில பெருமையா சொல்லி உங்க குடும்ப பெருமையை காண்பிப்பதற்கு பொருத்தனை பண்றீங்களா? தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுகிற பொருத்தனை, தேவ திட்டம் நிறைவேறுகிற பொருத்தனை, சுவிசேஷம் பரவுவதற்கான பொருத்தனை.
யோசித்து பாருங்க. ஒரு ஆண் பிள்ளை கொடுங்க, உமக்கே தந்துற ஆண்டவரே. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னதமான தேவனுக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, யாக்கோபு ஒரு ஜெபம் பண்றார். வெறும் கையில ஒரு கோலோடு போகிறார். போகிற தேசம் என்னது தெரியாது, அங்க என்ன ஆபத்து இருக்கும் தெரியாது, என்ன வழி திறக்கும் தெரியாது. ஒரு ஜெபம் பண்றார். ஆதியாகமம் 28:22 பாருங்க.
நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான்.
யாக்கோபு ஒரு பொருத்தனை பண்றார். நான் வெறுங்கையா போறேன், ஒரு கோலு கையுமா போறேன், ஒரு வேலை தேடி போறேன், என் எதிர்காலம் என்ன செய்யறேன்னு தெரில, எப்படி ஆகுன்னு தெரில, நீர் என்னை காத்து என்னை ஆசீர்வதித்து பத்திரமா கொண்டு வந்தா நீங்க தருகிற எல்லாவற்றிலும் தசமபாகம் உமக்கு தர ஆண்டவரே பொருத்தனை. நீர் என்ன கொடுத்தாலும் 10ல் 1 உமக்கு நான் தந்துடுவேன். ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பாருங்க. அந்த பொருத்தனை தேவனுக்கு அடுத்த காரியம். நம்ம என்ன பொருத்தனை பண்ண போகிறோம், என்ன பொருத்தனை பண்ணி நம்ம ஜெபிக்க போகிறோம், அது உங்களுக்கு ஆண்டவருக்கும் உள்ள காரியம். நான் சொல்லுவதல்ல, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள காரியம். ஆண்டவர் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நீங்க பொருத்தனை பண்ணி ஜெபிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது ஸ்தோத்திர பலி செலுத்து, ரெண்டாவது ஒரு பொருத்தனை. ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் வசதி இல்லை, நாங்கள் ரொம்ப ஏழை குடும்பம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிற சூழ்நிலை. இன்னொரு பொருத்தனை சொல்லி தரட்டுமா? ஆண்டவரே, தினம் 1 மணி நேரம் நான் இந்தியாவுக்காக ஜெபம் பண்ணுவேன். முழங்கால நின்று, நெடு முழங்கால நின்று தினம் அரை மணி நேரம் என் இந்திய மக்கள் ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ணுவேன். இது ஆண்டவர் எதிர்பார்க்கிற பொருத்தனை. என்னால் ஜெபிக்க சொல்லுகிறார், எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ரட்சிக்கப்பட நான் விரும்புகிறேன். என் ஜனங்கள் ரட்சிக்கப்பட, என் ஜனங்கள் மீட்கப்பட, என் ஜனத்தினுடைய மனக்கண் திறக்கப்பட தினம் நான் அரை மணி நேரம் நெடு முழங்கால நின்று ஜெபிக்கிற ஆண்டவரே, என் காலை பலப்படுத்துங்க. அது ஆண்டவருக்கு பிரியமான பொருத்தனை. அவர் சொல்லி இருக்கிற காரியத்திற்கு ஏற்ற பொருத்தனை. பொருத்தனை பண்ணி ஜெபம் செய்வது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோடு இருப்பதாக. நல்ல ஒரு அற்புதமான செய்தியை கேட்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். விசுவாசத்தோட இணைந்து ஜெபிக்க போகிறோம். உங்களோடு சேர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
என்ன ஜெபம்? ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு விடுதலை வேணும், உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், அதுதானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இப்போ கூப்பிடுவது தான் ஜெபம். இப்போ ஆண்டவரை நோக்கி கூப்பிட போகிறோம். இயேசுவே என்னுடைய பெயரை சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படி கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, சங்கீதம் 50:14 நீ ஸ்தோத்திர பலியிட்டு உன் பொருத்தனைகளை செலுத்தி என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்கிறார். பொருத்தனை செலுத்தி ஜெபிக்கிற ஜெபம். 1 சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் அன்னாள் என்கிற பெண்ணுக்கு குழந்தை இல்லை, அதனால் நிந்தை நெருக்கம். அவள் தேவ சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறாள். கண்ணீரோடு ஜெபிக்கும்போது ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள் என்று வசனம் சொல்லுகிறார். ஒரு ஆண் குழந்தை கொடுத்தா அதை உம்முடைய ஊழியத்துக்கு உமக்கே நான் தந்து விடுகிறேன் என்று அவள் பொருத்தனை பண்ணினாள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அப்படி ஆண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அந்த மாதிரி அப்படி தான் பொருத்தனை பண்ணணும் என்பதல்ல. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பொருத்தனை பண்ணலாம். காசு கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது மட்டும்தான் பொருத்தனை அல்ல. ஆண்டவரே எனக்கு இந்த அற்புதம் செய்யுங்க, நான் ஒரு 10 பேருக்கு உம்மை குறித்து நான் சொல்லுவேன், நான் இது ஒரு 100 பேருக்கு சாட்சியாக சொல்லி உம்முடைய அன்பை அவங்களுக்கு விளங்க பண்ணுவேன், அதுவும் பொருத்தனை தான். நான் ஒரு 10 புதிய ஏற்பாடு வாங்கி அது அறியாத மக்களுக்கு நான் வாசிக்க கொடுப்பேன், அதுவும் பொருத்தனை தான். நீங்கள் பண்ணுகிற பொருத்தனை ஆண்டவரை சந்தோஷப்படுத்தணும், ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும், உங்களை பெருமைப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது. சிலர் நான் வந்து இந்த ஊழியத்துக்கு அதை தந்துடுறேன் இதை தந்து என் பேர் எழுதி வைங்கன்னு சொல்கிறாரு. அந்த பொருத்தனையில் பிரயோஜனம் இல்லை. தேவனுடைய ராஜ்யத்திற்கே பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும். அந்த மாதிரி பொருத்தனை பண்ணி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? கண்களை மூடி எந்த காரியத்தில் விடுதலை வேணும், எந்த காரியத்தில் அற்புதம் வேணும் அதை சொல்லி நம்ம ஜெபிக்கணும். உங்கள் கூட இணைந்து நாம் ஜெபிக்கலாம். நானும் ஜெபிக்கிறேன், நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இதோ இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த குடும்பம், இவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உதவி தேவை, ஒரு விடுதலை தேவை. அந்த தேவை சந்திக்கப்பட அற்புதம் நடக்கணும். இக்கட்டிலிருந்து விடுதலை வேணும், நோயிலிருந்து விடுதலை வேணும். ஆண்டவரை பொருத்தனை பண்ணி இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க. நான் இயேசுக்கு சாட்சியாக இருக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிற காரியத்தில் பங்கு பெற, எந்த காரியத்தில் அவங்க பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்களோ அன்னாளுடைய பொருத்தனை ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதித்த தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க.
அவருடைய நிந்தைகள் மாறும்படி ஒரு அற்புதம் நடக்கட்டும். குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதியும். உமக்காக அந்த குழந்தையை வளர்க்க அவளுக்கு கிருபை தாரும். இன்றைக்கு அந்த நிந்தை நீங்கும்படி ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அவருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். தகப்பனை, வியாதிப்பட்ட பலவீனப்பட்ட பிள்ளைகளை தொடும். சகல வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து போவதாக. தலை முதல் கால் வரை சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இந்த நரம்புகளிலே எலும்புகளிலே காணப்படுகிற நோய்கள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அற்புத சுகம் உண்டாவதாக. பொல்லாத ஆஸ்தமா வியாதிகள் விலகட்டும். கேன்சர் வியாதிகள் மறையட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில். அந்த கட்டிகள் கரைந்து மறைந்து இல்லாமல் போவதாக. பூரண சுகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவர். எந்த வியாதியாயிருந்தாலும் இப்பொழுது மாறட்டும். ஒரு அற்புத சுகத்தை அவருடைய சரீரத்தில் உணரட்டும். அந்த மரண பயங்கள் உள்ளத்தை விட்டு விலகவும், மரண வியாதிகள் விலகவும் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். வியாதிப்பட்ட குழந்தைகளை தொடுங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க. இந்த இரவு நல்ல நித்திரை செய்யும்படி இந்த நாள் முதல் ஒரு மாற்றம் சரீரத்திலே உண்டாகட்டும். அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படட்டும். வரவேண்டிய பணமெல்லாம் அவளுக்கு வந்து சேரட்டும். தடைப்படுத்துகிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். நல்ல ஒரு விடுதலை ஆசீர்வாதத்தை அருளி மகிழ பண்ணும். நீர் ஆசீர்வதித்து விட்டீர், உமக்கு நன்றி. அற்புதங்களை செய்து விட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.